ஐயா, கோவணத்தை தொலைச்சது என்னோட தப்பு தான், அதுக்கு நிகரா என்னோட பொன் பொருள் எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் கொடுத்துட்றேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லுவாரு. அதுக்கு அந்த சிவனடியார் சொல்லுவாரு, எனக்கு எதுக்கு அந்த பொன் பொருள் எல்லாம், நான் ஒரு பிரம்மச்சாரி, என்னோட கோவணத்துக்கு இணையா இன்னொரு கோவணம் கொடுன்னு சொல்லுவாரு. அவரோட கம்புல இருந்த கிழிந்த கோவணத்தை உருவி தராசுல வைப்பாரு. தராசுல ஒரு பக்கம் சிவனோட கிழிஞ்ச கோவணம் இருக்கும், இன்னொரு பக்கம் அமர்நீதி அடியார் தன்கிட்ட இருந்த எல்லா புது கோவணத்தையும் வச்சிருவாரு. இருந்தும் தராசு நிகராகாது. அதை பார்த்த அமர்நீதி அடியார், ஐயா தராசு நேராகல, என்னோட பொன் பொருள் வைக்க அனுமதித்தாங்க அப்படின்னு கேட்பாரு. சிவனடியாரும் சரி வச்சுக்கோ, நீ என்ன வேணாலும் பண்ண, ஆனா தராசு நிகராகணும் அப்படின்னு சொல்லிடுவாரு. அமர்நீதி அடியார் தான் கிட்ட இருந்த பொன் பொருள் எல்லாத்தையுமே வைப்பாரு. ஆனாலும் தராசு இணையாகாது. அமர்நீதி நாயனார் சிவனடியார் கிட்ட சொல்லுவாரு, ஐயா என்கிட்ட இருந்த எல்லா பொன் பொருளையும் வச்சுட்டேன், மீதி இருக்கிறது நானும் என்னோட மனைவி மற்றும் மகன் தான், அதனால எங்களை தராசுல ஏற அனுமதியுங்கள் அப்படின்னு கேட்பாரு. சிவனடியாரும் சரின்னு சொல்லிடுவாரு. உடனே அமர்நீதி நாயனார் கண்கள்